ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் உங்களது வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்தந்த ராசி நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் rasi palangalai மற்ற ராசிகளுக்காரர்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். எனவே அதை அனைவருமே பயன்படுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மீண்டும் சித்தர்கள் வாக்கின்படி இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மேலும் நீங்கள் யாருக்கும் மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுனா உங்களுக்கு பரிபூர்ணமான இறையருள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் தை மாதம் 4ஆம் தேதி. இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் கடைபிடிக்கும் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்க உகந்த நாள். மேலும் இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் 10ஆம் இடத்தில் குரு பகவானும் அமர்ந்துள்ளனர். மேலும் 8ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 7ஆம் இடத்தில் புதனும் 6ஆம் இடத்தில் சந்திர பகவானும் அமர்ந்துள்ளார். அற்புதமான காலகட்டம் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு முன்னேற்றங்கள் இன்றைய தினம் வாழ்வில் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது அதற்கான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்கு. எனவே நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உகந்த நாள். அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்வீங்க. ஒட்டுமொத்தமாக இந்த தினம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராகவே அமையும் நண்பர்களே. பயணங்கள் மூலமாக கொஞ்சம் மன அழுத்தங்கள், ப்ரெஷர் ஏற்படலாம். இந்த தினம் யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திருப்பி அதை செலுத்த வேண்டிய கட்டாயமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பொருளாதார நிலைமை அதன் மூலமாக கொஞ்சம் பலவீனப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப விவகாரங்களை, உங்கள் வாழ்க்கை துணையின் தனிப்பட்ட விவகாரங்களை நீங்கள் தலையிடுறது அவர்களுக்கு கோபத்தை வரவழைக்கக்கூடியதாக அமையுங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களை மகிழ்விக்கும் செயல்களை உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலர் செய்யக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையும். கடின உழைப்பும் சரியான முயற்சிகளும் இந்த தினம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை தரும் என்பதால் கடினமாக அனைத்து விதமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள். சலிப்படையாமல் உங்களது உழைப்பை போடுங்கள். சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான ஏதாவது பத்திரிகை அல்லது நாவலை நீங்கள் படிப்பதில் நேரத்தை செலவழிக்கலாம்.
இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையணும் அப்படின்னா உங்களது வாழ்க்கை துணையின் தனிப்பட்ட விஷயங்களை நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லதுங்க. அதை மட்டும் செய்யாமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு திருமண வாழ்க்கை இனிமையாக ஒரு குதூகலமாக நீங்கள் வரம் வாங்கி வந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கோட நீங்கள் இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். குடும்பத்தில் அதிகமான மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நல்ல தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுதுங்க. ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா உங்களுக்கோ அல்லது திருமண வயதில் அல்லது சுபகாரிய வயதில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கோ நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டால் சுபகாரியம் குறித்த எண்ணங்கள், அதற்கான முயற்சிகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே குடும்பத்துல சுபகாரியங்கள் இப்பொழுது நல்ல முடிவுக்கு வரக்கூடிய யோகம் இருக்குங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு உகந்த நாள் இன்றைய தினங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நீங்கள் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடன் கலந்து இனிமையாக பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் கலந்து பேச முடியும். எனவே கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இன்றைய தினம் அமையுங்க. நெருக்கமானவர்களுக்காக நீங்கள் சிலவற்றை விட்டு கொடுத்து தியாகம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பயணங்கள் மூலமாக அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கேற்ப ஆதாயம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு அலுவலக பணிகளில் சாதகமான சூழ்நிலை அதன் மூலமாக இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்ககிட்ட நிறைய பேர் அன்போடு நடந்துக்குவாங்க. இந்த தினம் புதிய சொத்துக்கள் வாங்குறது தொடர்பான எண்ணங்கள் இப்பொழுது உங்களுக்கு மனசுல புதியதாக உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்று செயல்படுங்கள். அதன் மூலமாக நல்ல மனது தெளிவோடு இன்னைக்கு நீங்கள் செயல்படக்கூடிய யோகத்தை நீங்கள் பெற முடியும். மனத்தெளிவு பெரியோர்களின் ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு அதிகரித்து காணப்படும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.